சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே செம சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். வாடிவாசல் திரைப்படத்தோட ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து வெளியாக போகிறது, நாளைக்கு வந்து வெளியாக போகிறது. இதுக்கான அஃபிஷியலான அப்டேட் வந்து படத்தோட தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஆல்ரெடி வந்து கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து ஜனவரி 5ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து நீங்கள் வாடிவாசல் திரைப்படத்தோட அப்டேட் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம், ஈவன் வந்து நம்ம சேனல்லே நிறைய டைம் வந்து சொல்லியிருப்போம். ஸோ பொங்கல் பண்டிகை முன்னிட்டு, மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து வரப்போகிறது, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. அதே மாதிரி வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட அஃபிஷியலான அப்டேட் வந்து நாளைக்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகி போகிறது. இதுக்கான ப்ரூஃப் என்னன்னா, கலைப்புலி எஸ் தானு அவர்கள் தன்னோட ட்விட்டர் பேஜில் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஒரு காளை மாட்டோட சிம்பிளை வந்து போட்டுட்டு லோடிங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்டெரக்டாக வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட அப்டேட் வந்து லோடிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு வாடிவாசல் திரைப்படத்தோட அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கலைப்புலி எஸ் தானு அவர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் நாளைக்கு வந்து சூர்யா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து செம ட்ரீட் வந்து காத்திருக்கு என்பதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. ஸோ நாளைக்கு வெளியாக இருக்கும் வாடிவாசல் திரைப்படத்தோட அப்டேட்டுக்கு நீங்கள் யாரெல்லாம் செமையாக வெயிட் பண்ணுறீங்க? வாடிவாசல் திரைப்படத்தோட அப்டேட்டில் வந்து புதுசாக ஏதாவது இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கிறீங்களா அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.